இயல் நான்கு. துணைப்பாடம். கூண்டு கிளியின் வாழ்க்கை. பாடம் அறிமுகம். சுதந்திரம் மனிதனின் பிறப்புரிமை. ஆனால் சில நேரங்களில் அடிமைத்தனத்தில் அதன் மதிப்பு உணரப்படும். பொருள் வசதிகள் காரணமாக ஒரு நபர் சுதந்திரத்தையும் சுயமரியாதையையும் புறக்கணிக்கிறார். அடிமைத்தனத்தின் நூறு இன்பங்களை விட ஒரு சுதந்திர பயணம் சிறந்தது என்று ஒருவர் சரியாக சொல்லியிருக்கிறார். வாழ்க்கை மதிப்பு. சுதந்திரத்தின் பாதுகாப்பு, சுயமரியாதை. ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் தேவை. அதுவே எல்லா உயிர்களையும் வாழ வைக்கும் என்பதை உணர்ந்து நடத்தல். புனித நகரமான காசியில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு கிளியை வளர்த்தார். செல்வந்தரின் கூண்டில் வசித்த கிளி கொடுத்த தானியத்தை சாப்பிட்டு செல்வந்தரின் மொழியில் அவர் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசி வந்தது. ஒரு நாள் காட்டுக்கிளி ஒன்று செல்வந்தர் வளர்த்த கிளியின் கூண்டுக்கு முன்னால் வந்து அமர்ந்து, ஏய் பறவையே, நீ யார்? என்னை போன்ற தோற்றம் கொண்டு உள்ளாய். உன்னுடைய இயல்பை நான் கொண்டிருக்கவில்லை. நீ யாருடைய இயல்பை கொண்டு இங்கு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறாய் என்று கேட்டது. கூண்டில் இருந்த கிளி, நானும் உன்னை போல ஒரு கிளி. என் நிறமும் உன்னை போலவே பச்சை. என் அலகும் உன் அலகை போல அடர்த்தியானது. ஒரே வித்தியாசம், நீ காட்டில் வாழ்கிறாய், நான் இந்த வீட்டில் வாழ்கிறேன். என் வீடு வலிமையானது, உங்கள் காட்டில் ஆபத்துகள் உள்ளன என்று பதிலளித்தது. காட்டுக்கிளி சொன்னது, அடடா, உன் சுதந்திரம் செத்துப்போய் உன் கண்கள் குருடாகிவிட்டன. இல்லையென்றால் உன் உடலை மட்டுமல்ல, உன் உள்ளத்தையும் சிறைப்படுத்திய இந்த கூண்டை நீ பாராட்டியிருக்க மாட்டாய். நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று சொல்லத்தான் காட்டிலிருந்து நான் இங்கு வந்தேன். கூண்டில் இருந்த கிளி, உன் வார்த்தைகள் என் புரிதலுக்கு அப்பாற்பட்டவை. ஆனாலும் நான் உன் வார்த்தைகளை என் மனதில் தேடுகிறேன். நீ எப்படி என்னை புரிந்து கொள்கிறாய்? நான் ஏன் துரதிருஷ்டசாலி? என் கண்களால் பார்க்க முடியாத துரதிருஷ்டம் என்ன? காட்டுக்கிளி சொன்னது, உன் வீடு உனக்கு சொந்தமில்லை. அதன் கதவின் மீது உனக்கு கட்டுப்பாடும் இல்லை. உன் வாழ்க்கையையும் மரணத்தையும் பிறர் கையில் ஒப்படைத்து விட்டாய். இது உன் துரதிருஷ்டம் இல்லை என்றால் அது என்ன?
ஆனால் இதைவிட பெரியது என்னவென்றால், திறந்த வானத்தின் கீழ் உன் சிறகுகளை விரிக்காது துரதிருஷ்டமானது. திறந்த வெளியில் சுவாசிக்கவே இல்லை. வெளி உலக வாழ்க்கையை அனுபவித்ததே இல்லை. ஒருபோதும் மரணத்தை எதிர்கொள்ளவில்லை. எனவே வாழ்க்கையை அனுபவிக்கவில்லை. எப்பொழுதும் உன் முதலாளியின் முகத்தையே பார்க்கிறாய். உனக்கு என்று எந்த விருப்பமும் இல்லை. உன் முதலாளி விரும்புவதுதான் உன் விருப்பம். எனவே உன் முதலாளியும் உன் கூண்டும் உன் உலகில் மிகப்பெரிய பிரச்சனையாகும். கூண்டில் இருந்த கிளி, எனக்கு புரிகிறது. என் முதலாளி என்னிடம் அன்பாக இருக்கிறார். அவர் எனக்கு இங்கு அடைக்கலம் கொடுத்தது எதிர்பாராத ஒன்று. இல்லையெனில் எனக்கு யார் தண்ணீர் கொடுத்திருப்பார்கள்? எனக்கு தானியங்களை ஊட்டுவது யார்? குளிர்காலத்திலும் இரவின் இருளிலும் என்னை யார் பாதுகாப்பார்கள்? மேலும் வாயில் பற்கள், பெரிய நகங்களுடன் இதயத்தில் கொடுமை கொண்ட பல பூனைகள் என் அருகில் உள்ளன. அவர்கள் என்னை சாப்பிட்டு விடுவார்கள். காட்டுக்கிளி, கடவுள் உனக்கு அறிவை வழங்கட்டும். உன் வாழ்க்கையின் அனைத்து பாதைகளும் மூடப்பட்டு உள்ளது. இங்கே சிறையில் அடைக்கப்பட்டுள்ளாய் என்பதை நீ ஏன் புரிந்து கொள்ளவில்லை? இந்த சிறையில் உன் ஆத்மாவும் உன்னைப் போல அப்பாவியாகிவிட்டது. கூண்டில் இருந்த கிளி, நான் கைதி இல்லை. நான் விரும்பும் போதெல்லாம் நான் கூண்டில் சுற்றலாம். என் சிறகுகளை விரிக்கலாம். ஆம், என்னால் விசிலடிக்க முடியும். என்னை யாராலும் தடுக்க முடியாது. என் ரகசியம் என் கூண்டில் உள்ளது. பிறகு நான் எப்படி நம்புவது? காட்டுக்கிளி கூண்டு கிளியிடம், உன் முதலாளியின் பேச்சை கேட்டு முதலாளி பேசுவதையே பேசுகிறாய். ஒரு நாள் உன் முதலாளி சொல்வதை கேட்காதே. அவன் பேச்சிற்கு பதில் சொல்லாதே. பிறகு என்ன நடக்கிறது என்று பார் என கூறியது. கூண்டில் இருந்த கிளி, மிகவும் நல்லது. இன்று நான் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டேன். என் மனது சொன்னதை மட்டும் கேட்பேன். இதைத் தொடர்ந்து மறுநாள் வருவதாக உறுதியளித்துவிட்டு காட்டுக்கிளி சென்றபோதும் கூண்டில் இருந்த கிளி வியந்து திகைப்பில் நெஞ்சையும் இமைகளையும் மூடியது. சிறிது நேரத்தில் செல்வந்தரின் மகன் அங்கு வந்தான். கிளியிடம் பேச ஆரம்பித்தான். கிளி அவனுடைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்லவில்லை. நான் ஏன் இவனுக்கு பதில் சொல்ல வேண்டும்? நான் இவரின் அடிமை இல்லை. செல்வந்தரின் மகன் ஒரு இரும்பு கம்பியை எடுத்து கூண்டில் வைத்து கிளியின் கழுத்தில் குத்தி, பேசுகிறாயா இல்லையா என்றான். கிளி பதில் சொல்லவில்லை.
மேலும் கழுத்தில் காயத்துடன் ஒரு பக்கம் ஒதுங்கியது. செல்வந்தரின் மகன் மீண்டும் கிளியை குத்திவிட்டு, நீ பேசுகிறாயா இல்லையா என்றான். கிளி அதற்கும் பதில் சொல்லவில்லை. தன் மார்பில் காயத்துடன் மறுபுறம் விலகிச் சென்றது. செல்வந்தரின் மகன் கிளியை திரும்ப திரும்ப குத்தியும் அவனுடைய வார்த்தைகளுக்கு பதிலளிக்க மறுத்தது. செல்வந்தரின் மகன் கிளியின் உடலில் காயங்களை உண்டாக்கிக் கொண்டே இருந்தான். மறுநாள் காட்டின் சுதந்திர கிளி கூண்டில் அடைக்கப்பட்ட கிளியை சந்திக்க வந்தபோது கூண்டில் இருந்த கிளி இறந்து விட்டது. அதனுடைய சிறை கதவு திறந்திருந்தது. முதலாளி சொல்வதை கேட்காத அடிமைக்கு இப்படிதான் நடக்கும் என்று காட்டுக்கிளி தன் காட்டில் உள்ள கிளிகளிடம் கூறியது. செல்வந்தர் தனது மகனிடம், இந்த காட்டுக்கிளியை உண்டிக்கோலால் முதலில் கொல்லுங்கள், இதுதான் நம் கிளியை கொன்றது என்று கூறினார். இறந்த கிளியின் ஆன்மா இந்த காட்டுக்கிளியை சத்தமாக கொண்டாடியது. இது ஒரு கைதியை விடுவித்து இறந்த உயிர்க்கு உயிர் கொடுத்து உள்ளது என்று கூறியது.